Hi friends, welcome to Tamil Magal YouTube videos. Today வந்து ஒரு மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க விலாக்குள்ளே போகலாம்.
இப்போ மார்னிங் பார்த்திங்கன்னா 6 ஓ கிளாக்கே எழுந்திரிச்சாச்சு எல்லாருமே. ஸோ வந்துட்டு விகனும் திஷாவும் வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. அப்புறம் வந்து மறுபடியும் தூங்கிட்டாங்க. இப்போ தூங்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 12 ஓ கிளாக் ஆகுது. இன்னும் குளிச்சும் விடலை அவங்களுக்கு. அவங்களுக்கு எந்திரிச்ச நேரத்துக்கு குளிச்சு விடணும். ஸோ வந்து சாப்பிட்டு கொஞ்சம் படுத்துட்டாங்க. விதுஷா வந்துட்டு மட்டன் சூப் பண்ணேன் காலையில், அதான் குடித்தாங்க. மட்டன் குழம்பு அண்ட் ஃபிஷ் ஃப்ரை பண்ணேன். ஸோ அவங்களுக்கு தனியாக வந்துட்டு மட்டன் சூப் பண்ணியிருந்தேன். விதுஷா தான் குடித்தாங்க. விகன் வந்து குடிக்க மாட்டேன்ட்டான், மறுபடியும் தூங்கிட்டான். ஸோ இப்போ தூங்கிட்டு தான் இருக்காங்க ரெண்டு பேருமே. இப்போ குழந்தைங்களுக்கு வந்து மட்டன் சூப் எப்படி வைக்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மட்டன் சூப் வந்து கொடுங்க, ஃபிஷ் சூப் கொடுங்க, மட்டன் சூப் கொடுங்க, மீன் சூப் கொடுங்க. எல்லாமே ஹெல்த்தியானது தான், நல்லது தான். என் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா 1.5 வயசு ஆச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து மட்டன் சூப் கொடுக்குறேன், மீன் சூப் கொடுக்குறேன், ஃபிஷ்ஷும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். மட்டன் வந்து இன்னும் கொடுக்கறதில்ல, அந்த ஈரல் அந்த மாதிரி அதை மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வந்துட்டு ஃபிஷ் வந்து தாராளமாகவே நீங்கள் கொடுங்க. ஃபிஷ் வந்து ரொம்பவே நல்லது. இந்த ஃபிஷ்ஷில் பார்த்துட்டிங்கன்னா பல வகையான சத்துக்கள் இருக்குது. ஒமேகா 3 அப்படிங்கிற கொழுப்புகள் வந்து நிறையாவே இருக்குது. இதில் வந்து ப்ரோட்டீன், விட்டமின் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயோடின் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறையா இன்னும் நமக்கு தெரியாது, இன்னும் நிறையா இருக்கும். ஸோ நிறையா சத்துக்கள் இருக்குது. ஃபிஷ்ஷை வந்து கன்ஃபார்ம் எடுத்துக்கோங்க. ஃபிஷ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு 3 முறையாவது எடுத்துக்கோங்க. மட்டனில் பார்த்துட்டிங்கன்னா மட்டனில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸுமே வந்து சத்துக்கள் தான். ஸோ மட்டன் வந்துட்டு வாரத்தில் ஒரு முறை மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் உடம்புக்கு பிரச்சனை தான். ஸோ வந்துட்டு அளவாக சாப்பிட்டுக்குங்க. வாரத்தில் ஒரு முறை மட்டும் மட்டன் எடுத்துக்கோங்க. ஃபிஷ் வந்துட்டு வாரத்தில் ஒரு 2 டைம்ஸ் அல்லது 3 டைம்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
மார்னிங் வந்துட்டு மட்டன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ நைட் பார்த்திங்கன்னா பூரி வித் மட்டன் குழம்பு அருமையாக இருந்துச்சு. பூரிக்கும் சூப்பராக இருந்தது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு விளாக் அல்லது வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.